வணக்கம் நண்பர்களே, இன்று நாம கேட்க போறது ஒரு புத்திசாலித்தனத்துடனும் சிந்தனையுடனும் நகைச்சுவையுடனும் கூடிய கதை. அக்பர் பேரரசரும் அவரது அறிவுமிகு அமைச்சர் பீர்பாலும் பற்றியது. அக்பர் பேரரசர் எப்போதும் கேள்விகளை கேட்பதை விரும்பினார் மற்றும் பீர்பால் எப்போதும் மிகவும் புத்திசாலித்தனம் மற்றும் சுவாரஸ்யமான பதில்களை தருவார். இந்த கதையின் தலைப்பு காணாமல் போன மோதிரம், குற்ற உணர்ச்சியின் சக்தி. பேரரசர் அக்பரின் மகத்தான முகலாய அரசவையிலிருந்து நமது கதையை தொடங்குவோம். ஆக்ராவில் அது ஒரு பிரகாசமான காலை. அக்பரின் அரசவை நகைகள், தங்கத் தரைவிரிப்புகள் மற்றும் பட்டுப்புடவைகளால் ஒளிர்ந்து கொண்டிருந்தது. அமைச்சர்கள், வீரர்கள், கவிஞர்கள் மற்றும் கலைஞர்கள் பேரரசரை வரவேற்க கூடினர். மரகத உடை மற்றும் முத்துக்கள் பதிக்கப்பட்ட தலைப்பாகை அணிந்திருந்த அக்பர் தனது அரசவை உறுப்பினர்களை பார்த்து அன்புடன் புன்னகைத்தார். எல்லாம் சரியாக தோன்றியது வரை திடீரென தனது விரலில் ஏதோ காணாமல் போனதை அவர் கவனித்தார். அவர் முகம் நிறம் மாறியது. அவரது விலைமதிப்பற்ற வைர மோதிரம், அவரது தந்தையிடமிருந்து கிடைத்த ஒரு பரிசு, போய்விட்டது. என் மோதிரம் எங்கே? அவர் கூச்சலிட்டார். அவரது குரல் மண்டபம் முழுவதும் எதிரொலித்தது. முழு நீதிமன்றமும் அமைதியாக இருந்தது. ஒவ்வொரு கண்ணும் பேரரசரை நோக்கி திரும்பியது. அக்பர் சுற்றிலும் பார்த்தார். கண்களில் கோபம் எழுந்தது. இன்று காலை நான் நீதிமன்றத்திற்குள் நுழைந்தபோது என் விரலில் அது இருந்தது. எனவே இந்த அறையிலுள்ள யாரோதான் அதை திருடியிருக்க வேண்டும் என்று உரக்கக் கூறினார். சலசலப்புகள் மண்டபத்தை நிரப்பின. அரசவை உறுப்பினர்கள் பதட்டத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். பேசுவதற்கு எல்லாரும் பயந்தனர். அக்பர் சிம்மாசனத்தில் தனது கையை தட்டினார். காவலாளி, கதவுகளை பூட்டுங்கள். என் மோதிரம் கிடைக்கும் வரை யாரும் இங்கிருந்து வெளியே போக மாட்டார்கள் என்று கூறினார். காவலர்கள் உடனடியாக கீழ்ப்படிந்தனர். பதட்டம் காற்றின் வழியாக பரவியது. அந்த நேரத்தில் எல்லாவற்றிலும் புத்திசாலியான பீர்பால் அமைதியாக முன்னேறி அக்பரை வணங்கினார். மன்னரே, தயவு செய்து கவலைப்பட வேண்டாம் என்று மென்மையாகச் சொன்னார். என்னை திருடனை கண்டுபிடிக்க விடுங்கள் என்று கோரிக்கை விடுத்தார். அக்பர் கண்களை இறுக்கிக் கொண்டார். பீர்பால், நீங்கள் தோல்வியடைந்தால் நீங்களும் தண்டிக்கப்படுவீர்கள் என்று கடுமையாக கூறினார். பீர்பால் மெல்ல சிரித்தார். உங்கள் விருப்பம் பொடி அரசே, ஆனால் என்னை நம்புங்கள், குற்றவாளியை கண்டுபிடித்து விடுவேன் என்றார். பீர்பால் மெல்ல அரசவையில் உள்ள ஒவ்வொரு முகத்தையும் ஒவ்வொரு அசைவையும் கவனித்து அரசவை உறுப்பினர்களினிடையே வந்து கொண்டிருந்தார். பளிங்கு தரையில் அவரது அடிச்சுவடுகளின் சத்தத்தைத் தவிர நீதிமன்றம் அமைதியாக இருந்தது. அவர் ஒரு அமைச்சரை பார்த்தார், பின்னர் இன்னொருவரை பார்த்தார். சிலர் பயத்துடன் இருந்தனர், சிலர் அமைதியாக இருந்தனர். பீர்பால் மெல்ல சிரித்தார். அவர் அக்பரிடம் திரும்பி, மாட்சிம் பொருந்தியவரே, நான் இப்போது திருடனை வெளிப்படுத்துவேன். ஆனால் எனக்கு உங்கள் ஒத்துழைப்பு தேவை என்றார்.
ஆர்வத்துடன் அக்பர் தலையடைனார். பேரரசரின் மோதிரத்தை திருடிய நபரின் தாடியில் வைக்கோல் ஒட்டியுள்ளது என்று பீர்பால் கூட்டத்தை நோக்கி உரத்த குரலில் கூறினார். அனைவரின் கண்களும் விரிந்தன. அரசவை உறுப்பினர்கள் குழப்பத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். பின்னர் அது நிகழ்ந்தது. மூலையிலிருந்த ஒரு மனிதர் பீர்பாலின் வார்த்தைகளால் தூண்டப்பட்டு இயல்பாகவே தனது தாடியை தொட்டார். பீர்பாலின் கூர்மையான கண்கள் அதை உடனே கண்டுபிடித்தன. அவர் அந்த நபரை நேராக சுட்டிக்காட்டினார். மரியாதைக்குரிய அரசே, இதோ உங்கள் திருடன் என்று அறிவித்தார். அந்த மனிதரின் முகம் மாறியது. அவர் நடுங்கிக் கொண்டு முழங்காலிலிட்டு விழுந்தார். அக்பர் பீர்பாலை பார்த்து வியந்தார். உனக்கு எப்படி தெரியும்? எப்படி கண்டுபிடித்தாய் பீர்பால் என்று கேட்டார். பீர்பால் சிரித்தார். எளிமையான மாட்சிம் பொருந்தியவரே, திருடனின் தாடியில் வைக்கோல் இருக்கிறது என்று நான் கூறினபோது அப்பாவி மக்கள் பதிலளிக்கவில்லை. ஆனால் குற்றவாளியின் மனம் அமைதியற்றதாக இருந்தது. அவரது மனசாட்சி அவரை திகைக்க வைத்தது. அவன் தன்னை உணராமல் தனது தாடியை தொட்டான். நான் குறிப்பிட்டபடி வைக்கோல் இருந்தால் யாராவது பார்க்கக்கூடும் என்று பயந்தார் என்று விளக்கினார். திருடன் அழத் தொடங்கினான். மன்னிச்சிருங்க அரசே, பேராசையால் இதை செய்தேன். தயவு செய்து என் உயிரை காப்பாற்றுங்கள் என்று கதறினான். அக்பர் பெருமூச்சு விட்டார். காவலர்கள் திருடனிடமிருந்து மோதிரத்தை திரும்பப் பெற்று அரசரிடம் கொடுத்தனர். அந்த மனிதனை முன்னோக்கி கொண்டு வருமாறு பேரரசர் சைகை காட்டினார். பின்னர் கடுமையான மற்றும் அமைதியான குரலில் அக்பர் கூறினார், நீங்கள் உங்கள் பேரரசரின் நம்பிக்கையை உடைத்தீர்கள். ஆனால் நீங்கள் தவறை ஒப்புக்கொண்டதால் நான் உங்களை மன்னிக்கிறேன். இந்த முறை மட்டும். இந்த கூட்டத்திலுள்ள எல்லாருக்கும் இது ஒரு பாடமாக இருக்கட்டும். உண்மையை என்றைக்கும் மறைக்க முடியாது என்று அழுத்தமாக கூறினார். அந்த மனிதர் அமைதியாக தலைவணங்கினார். கண்களில் கண்ணீர் வழிந்தது. பீர்பால் கைகளை மடித்து தாழ்மையாக பின்வாங்கினார். நீதிமன்றம் முடிந்த பிறகு அக்பர் பீர்பாலை தனிமையில் அழைத்தார். என் நண்பரே, பேரரசர் கூறினார், உங்கள் ஞானம் என்னை வியக்க வைக்க ஒருபோதும் தவறில்லை. நீங்கள் யாரையும் தேடவில்லை, அவர்களிடம் கேள்வி கேட்கவில்லை, நீண்ட நேரம் உங்கள் இருக்கையை விட்டு வெளியே போகவில்லை. இருந்தும் நீங்கள் திருடனை கண்டுபிடித்தீர்கள். எப்படி என்று கேட்டார். பீர்பால் சிரித்தார். எளிமையான மாட்சிம் பொருந்தியவரே, திருடனின் தாடியில் வைக்கோல் இருக்கிறது என்று நான் கூறினபோது அப்பாவி மக்கள் பதிலளிக்கவில்லை. ஆனால் குற்றவாளியின் மனம் அமைதியற்றதாக இருந்தது. அவரது மனசாட்சி அவரை திகைக்க வைத்தது. அவன் தன்னை உணராமல் தனது தாடியை தொட்டான். மாட்சிம் பொருந்தியவரின் சிவப்பு சுவர்களில் சூரியன் அஸ்தமிக்கும்போது அக்பர் தனது ஜன்னலுக்கு நேராக நின்றிருந்து அவர் மெல்ல மனதில் நினைத்தார், ஒரு மோதிரத்தை இழந்து கண்டுபிடிக்கலாம், ஆனால் நேர்மையை ஒருமுறை இழந்தால் அதை ஒருபோதும் மீட்க முடியாது. பீர்பாலின் ஞானம் அந்த நாளில் வைரத்தை விட பிரகாசமாக பிரகாசித்தது. அவர் காணாமல் போன மோதிரத்தை கண்டுபிடித்தது மட்டுமல்ல, அனைவருக்கும் உண்மை எப்போதும் தன்னை வெளிப்படுத்தும் என்பதையும் நினைவூட்டினார். குற்ற உணர்ச்சியின் மூலம். ஒரு குற்றவாளியின் மனசாட்சி எப்போதும் தன்னை காட்டிக் கொடுத்துவிடும். நமது தவறுகளை நாம் எவ்வளவு நன்றாக மறைத்தாலும் நமது மனமும் செயல்களும் இறுதியில் உண்மையை அம்பலப்படுத்தும்.
ஆகவே அன்பான நண்பர்களே, நினைவு கொள்ளுங்கள், உங்கள் இதயம் தூய்மையாக இருக்கும்போது உங்கள் மனம் அமைதியாக இருக்கும். ஆனால் குற்ற உணர்ச்சி உள்ளே இருக்கும்போது அது தன்னை காட்ட ஒரு வழியை கண்டுபிடிக்கும். இன்றைய கதையை கேட்டதற்கு நன்றி. காணாமல் போன மோதிரம், குற்ற உணர்ச்சியின் சக்தி. அக்பர் மற்றும் பீர்பாலின் அரசவையிலிருந்து மற்றொரு புத்திசாலித்தனமான மற்றும் அற்புதமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம்.